பாரு, என்ன விரல விட்டுதான் பாரு.
வேணாம் வேணாம்மா, வேணாம்மா, விரல் இப்படி போயிடுமா, எதுவுமே தேவையில்லைம்மா.
எதுக்குமே வேணாம்.
இருக்கட்டும் பாப்பா.
இல்ல தஞ்சாவூர் பாபு பயந்துக்கிறா ரொம்ப. சரி வேணாம் விட்றா,
யாரு வேணாம் வேணாம், உண்மையிலே எனக்கு எதுவுமே வேணாம், எனக்கு தெரியும், வேணாம்.
சரி போ, போய் தொலை போ. நீ அப்புறம் உனக்கு சலிச்சு போச்சு, சலிக்க சலிக்க பாத்துக்க ஜாமானத்தை. சரி போ, உன் வண்டாவளம்லாம் தெரிஞ்சு போச்சு போ.
அப்படி சொல்லு பாப்பா. ஏன்னு கேளு, என்னை பொறுத்த வரைக்கும் 10 வருஷம் இல்லை 15 வருஷம் இல்லை 20 வருஷமா ஒரே ஆள் செய்யறேன்னா எத்தனை நாள்?
ஆமா
எல்லாம் இந்த ஒரு விஷயம்தான், வேற ஒன்றும் கிடையாது. எல்லாம் பார்த்துருப்பீங்க, எல்லாம் 1 வருஷம் 2 வருஷம் 3 வருஷம் பிச்சுக்கிட்டு ஓடுறதெல்லாம்.
ஓடுறாங்க
20 வருஷத்தை பார்த்தேன்னு வச்சுக்க, வேலை அந்த மாதிரி, வேலை அந்த மாதிரி.
பார்த்தா இல்ல ஸ்பெஷலிஸ்டோ வேலை அந்த மாதிரியா
அதான் ஒரே இலக்கில் இருக்காங்க. வாங்க அப்போ எப்படி என்ன கரெக்டாக சொல்லிட்டாரு பத்தியா?
கணக்கு வச்சிருக்கிறாரு, கணக்கு வச்சிருக்கிறாரு.
பாப்பா சரி பரவாயில்ல. என்ன இது பார்க்க உங்களுக்கு கேட்குதா, தோணுதா, எது செய்யுதா?
எனக்கு வருது அப்படியே லவ்வா வருது.
எடுத்து விடு, எடுத்து விடு.
நீ தான் வேணாம் வேணான்றியே.
வேணாம் வேணாம்னு சொல்லல.
அப்படியே உங்களை பார்க்கல தந்தானா தந்தானா தானா தந்தானா தந்தானா.
அரே.
யாரு? என்னுடைய மச்சாவரு அந்த ஐயனார போல பவரு. என்னுடைய மச்சாவரு அந்த ஐயனார போல பவரு. அவர் அருவ சொல்ல வார்த்தை இல்ல, அவர் அன்புக்கு தான் ஈடு இல்ல. அவன் நித்தங்கன்னு நினைக்குது நெஞ்சு கொழி எனக்கு. என்னுடைய மாமா அவர்க்கும் கருப்பசாமி போல வீர இருக்கும். என்னுடைய மாமா அவர்க்கும் கருப்பசாமி போல வீர இருக்கும். அவர் பெருமை சொல்ல வார்த்தை இல்ல, என் மனசுக்குள்ள மனக்கும் உள்ள அட நித்தங்கன்னு நினைக்குது நெஞ்சு கொலை எனக்கு. என்னுடைய மாமா அவர்க்கும் கருப்பசாமி போல வீர இருக்கும். என்னுடைய மாமா அவர்க்கும் கருப்பசாமி போல வீர இருக்கும். களை எடுக்கும் நேரத்துல என் கை பிடிச்சா உறக்கமில்ல, நான் உசிர் இருந்தோம் மனசுக்குள்ள அவன் நினைவில்லையே என்றும் இழந்ததில்லை. எனக்கு எல்லாம் மாமனே விட்ட இன்னும் சொல்வனே, எனக்கு எல்லாம் மாமனே விட்ட இன்னும் சொல்வனே. என்னுடைய மச்சாவரே அந்த ஐயனார போல போவாரு. நானாத்து நடும் வேளையில என்ன மறைஞ்சிருந்து பார்த்தவரு, நான் மனசடைஞ்ச நேரத்தில் என்ன மார்பாட நினைச்சவர். எனக்கு எல்லாம் மாமனே விட்ட இன்னும் சொல்வனே, எனக்கு எல்லாம் மாமனே விட்ட இன்னும் சொல்வனே. என்னுடைய மாமாவர்க்கும் கருப்பசாமி போல வீர இருக்கும். என்னுடைய மாமாவர்க்கும் கருப்பசாமி போல வீர இருக்கும். அவர் பெருமை சொல்ல வார்த்தை இல்ல, என் மனசுக்குள்ள மனக்கும் உள்ள அட நித்தங்கண்ணு நினைக்குது நெஞ்சுக்குள்ள எனக்கு. என்னுடைய மாமாவர்க்கும் கருப்பசாமி போல வீர இருக்கும்.
என்னுடைய மாமாவர்க்கும் கருப்பசாமி போல வீர இருக்கும். தந்தனான தந்தனானா தனன தந்தனான தந்தனானா தந்தனான தந்தனானா தனன தந்தனான தந்தனானா.